ஒரு குரங்கு 4 அணில் சண்டையை போட்டுக்கிட்டு 4 அணிலும் பஞ்சாயத்துக்கு வருது குரங்கு கிட்ட. இவனுக்கு ஒன்றுமே தெரியல, மக்கு பிள்ளை இருக்கா, நான் தான் பெரிய அறிவாளி, நான் தான் பெரிய ஆளுன்னு. அவன் இவனுக்கு ஒன்றுமே தெரியாது, நான் தான் பெரிய கிட்டிக்கார், நான் தான் பெரிய அறிவாளின்னு ஒரு அணில். நாலும் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்ல, நீங்கள் தான் எஜமா ஒரு நல்ல தீர்ப்பாக பார்த்து சொல்லணும் இந்த குரங்கிட்ட. சரி சொல்கிறேன், அவர் கால் மேலே கால் விட்டார், சொல்கிறேன் ஒரு வாரத்துக்கு நான் சொல்கிறத செய்யுங்க. போய் அந்த மரத்தில் பழங்களை பிடிச்சிட்டு வாங்க, அங்கே தண்ணி உண்டாங்க, நல்லா கால் ஆட்டிக்கிட்டு ஒரு வேலைக்கும் போகாமல் ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு இருக்கார். யார்? இந்த குரங்கு. கடைசியாக ஒரு வாரம் கழிச்சு, எஜமா சொல்லுங்கள் எஜமா, யார் எஜமா எங்களில் சிறந்தவங்க, நீங்கள் 4 பேருமே வீணாக போனவங்க, ஒன்றும் தெரியாது முட்டா போயிலுங்க, ஒரு வேலைக்கும் போகாமல் உங்கள் உழைப்பை சுரண்டி சாப்பிட்டுட்டு இருந்தேனடா இவ்வளோ காலம், நான் தான். அப்படியே அப்படியே இந்த கண்ட கண்ட வேலுக்கு ஓட்டை போட்டு அவன் உழைப்பை சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நீ ஓட்டை குடிசையில் உட்காந்துட்டு தண்ணி போலையே தண்ணி போலையே, எங்கே போகும் எங்கே போகும் எங்கே போகும் தண்ணி? அவன் முடிவுன்ட்டான். இப்போ என் தம்பி புகழ்தான் சொன்ன ஒருத்தன் மீம்ஸ் போட்டிருக்கானா, ஒரு 2 பெட்ரூமில் ஒரு வீடு, 2 கார் பார்க்கிங் அண்ட் போட், ஒரு போட்டையும் நிறுத்திக்கலாம், அதுக்கு வசதிக்கு போட்டிருக்கேன். ஒருத்தன் வந்து இப்படி உச்சியில் இருக்கான், கூரை உச்சியில் உட்காந்துருக்கான். அப்போ கீழே வாசகம் போட்டிருக்கேன், இந்த சனி பயிற்சி வந்தால் ரொம்ப ஒசரத்துக்கு போயிடுவா ஒசரத்துக்கு போயிடுவான்னா இவ்வளோ பெரிய ஒசரத்துக்கு நான் வருவேன்னு நினைக்கலையே. அப்புறம் இன்னொருத்தர் ஒரு மீம்ஸ் படித்தான், அவன் வந்து 10 அடியில் தண்ணி வரும்னா அது பூமிக்கு கீழேயா மேலேயான்னு சொல்லலையேப்பா என்ன. இப்படி ஒரு பரிதாப கூட்டத்தில் நம்ம பிறந்தது பிரச்சனையாக இருக்கணும், இல்லை இவர் பிறந்தது பிரச்சனையாக இருக்கணும், இவருக்கு கூட நம்மெல்லாம் பிறந்தது பிரச்சனையாக இருக்கணும். என்னவோ ஒன்று நடந்துருச்சு. என்னைய கனடாக்குள்ளே விட மாட்டான்ப்பா, என்னைய அமெரிக்காக்குள்ளே நுழைய விட மாட்டான். என்ன பெட்டியெல்லாம் துப்பாக்கி தூக்கிட்டு பண்ணணும் இல்லை, பழைய துணியை மேலே வச்சுருந்தேன், பேண்ட் ஷர்ட் வச்சுருந்தேன், திரும்பி போன்ட்டான். காரணம் யார்? அவர் தான், வேற யாரும் காரணம் கிடையாது. இப்படிலாம் பேசினா எவன் ஓட்டு போடுவான்? ஏய் யாருக்கு வேணும் ஓட்டு? இடுப்பளவு தண்ணிக்கு நின்றுக்கிட்டு என்ன திங்கிற சாப்பிட்றது தெரியாமல் கையை திணிக்கிறட்டி எனக்கு என்ன ஓட்டு போடப்போ, என்ன தேப்போ. நான் ஏற்கனவே சொன்னல, தேவ தூதர் 2 பேரும் அனுப்பியிருக்கேன், உதயநிதி ஸ்டாலின், ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் இன்றைக்கு பூமியை ரட்சிக்க வந்த பரமாத்மாக்கள். நம் தலைவரை போல ஒரு பேரன்புக்காரரை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது, எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள், நான் தான் பல முறை சொல்லிட்டேனே, அவரோட நீங்கள் ஒரு நிமிடம் 2 நிமிடம் 3 நிமிடம் சந்தித்து பேசிட்டீங்கன்னா இவருக்காக, இந்த தலைவனுக்காக நம்ம செத்துருவோம்டான்னு தோணிடும். உண்மையிலே தோணிடுங்க, உண்மையிலே தோணிடும். நீ வெல்றியா வீழ்றியா அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, வேலையை செய்கிறியா அதான் முக்கியம். ஒரு வீரன் அவன் சொல்கிறான் பாருங்க, நீ வெற்றி பெற்றவனுக்கு கைதட்டினால் அவன் காதுகளில் அவன் செவிகளில் விழாத உயரத்தில் இருப்பான். அவன் தோற்று போனவன் தோளை தட்டினால் நீண்ட காலத்திற்கு அவன் நினைவில் நீ வாழ்வாய்ங்கிறான். இதை நல்லா நீங்கள் கவனிச்சுக்கணும். நம்ம பிள்ளைகளாம் என்ன நினைக்கிறான்னா, எதுக்கு அதெல்லாம் யார்கிட்டையும் வேணா கீழ்ப்படிந்தா வேலை செய்ய முடியாது. கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளாதவன் தலைமையேற்கிற தகுதியை ஒருபோதும் பெற மாட்டான். தன்னை தாழ்த்தி கொள்ள விரும்பாதவன் தலைமையேற்கிற தகுதியை பெற மாட்டான். கைகட்டி கைகட்டி கட்டளை ஏற்று சேவை செய்யாத ஒருவன், வேலை செய்யாத ஒருவன் கை நீட்டி கட்டளையிடுகிற உயரத்திற்கு வரவே மாட்டான். இதுதான் நிகழ்கிறது. நீங்கள் என் அன்பிற்குரிய தம்பிகளே, நிமிர்ந்து நிற்கிற வேல், நிமிர்ந்து நிற்பதுதான் பலம், குனிந்திருப்பது பலகீனம் என்று எண்ணுவதை கைவிடுங்கள். நிமிர்ந்து நிற்கிற வேல் வீசும்போது எவ்வளவு தூரத்திற்கு போகிறது என்று பாருங்கள். வளைந்திருக்கிற வில்லில் இருந்து எய்கிற அம்பு எவ்வளவு தூரத்துக்கு பாய்கிறது என்று பாருங்கள். அப்படின்னா வளைவது ஒரு அவமானமோ சிறுமையோ கிடையாது. அதனால அவர் என்ன சொல்றது, நான் கேட்கறது, இதெல்லாம் பேசிட்டு இருந்தா என்ன ஆகுறது? என்னை மதிக்கலைங்கிறது. ஓ இனமே மிதி மிதின்னு மிதி வாங்கிட்டு கிடக்குது, இதில் ஒன்னே போய் எங்கிட்டு மதிக்கிறது? எல்லாரும் வீடு வீடுக்கு வெத்தலை வச்சு அப்படியே கொட்டடிச்சு வாங்க கூட்டத்துக்கு வந்துருங்க, கூட்டத்துக்கு வந்துருங்க, கூட்டத்துக்கு வந்து கூட்டிட்டு வர முடியுமா? இது நம் வேலை, நம் ஒவ்வொருத்தருடைய வேலை. இது யாரோ ஒருத்தருடைய வேலை இல்லை, நம் வேலை, நம் ஒவ்வொருத்தருடைய வேலை. ஐயா எம்ஜிஆர் வந்தார், நடிச்சு வந்தார், அப்புறம் அம்மையா ஜெயலலிதா வந்தாங்க, அவங்க மாவட்ட செயலாளர் கட்சி. அப்படி இல்லையே, அப்படி இல்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பித்த கட்சி, ஐயா கட்சி கொடி பதவி எல்லாவற்றையும் அப்படியே கைப்பற்றி கொண்டு ஐயா கலைஞர் அவர்கள் தொடர்ச்சியாக இருந்துட்டு வாரிசுக்கு முடிசூட்டிட்டு போயிருக்காரு. இப்போ அவர் வாரிசு இன்னொரு வாரிசு தயார் செய்து கொண்டு வருது, அது வேற. சாதாரண மக்களில் ஒருவன் வந்து வா தாய் மண்ணின் விடுதலைக்கு போராடி சாவோம் என்று கூப்பிட்ட பிறகு பல்லாயிரக்கணக்கில் தம்பி தங்கைகள் வந்தார்கள் என்பதுதான் வரலாற்றில் புரட்சி. அதை நீங்க கவனிச்சுக்கணும். சும்மா ஒருத்தன் கூப்பிட்டா எப்படி வருவா? எப்படி வருவா?